வியக்கத்தகுந்த முறையில் இந்த அகிலம் முழுவதையும் உண்டாக்கிய ஞான பிறப்பிடமே எங்கள் இறைவனே, உமது மேலான பிரசன்னத்திற்கும் காக்கும் கிருபைக்கும் வழிநடத்தும் ஆற்றலுக்கும் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எமது இதயம் நிறைந்த நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம். இந்த பொன்னான நாளுக்காகவும் உமக்கு மேலான நன்றி ஐயா. யாக்கோபு எழுதிய திருமுகம் பிரிவு 1:5 கடவுளிடம் ஞானத்தை கேளுங்கள், அப்பொழுது அவரும் ஞானத்தை உங்களுக்கு கொடுப்பார் என்றும் வாசித்து மகிழ்கின்றோம். அன்பு தகப்பனே, இக்காலை வேளையிலே பொது தேர்வுகள் மற்றும் ஆண்டின் இறுதித் தேர்வுகளுக்காக தீவிரமாக தங்களையே தயாரித்துக் கொண்டிருக்கும் எல்லா மாணவ கண்மணிகளுக்காக ஜெபிக்கின்றோம். ஞான ஒளியாக நிற்கும் வல்ல தேவனே, ஒருவருக்கு கல்வியே அழியாத செல்வம், கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர் என்பதை அறிந்து கற்றலில் ஈடுபாட்டோடு தம் பங்கை செலுத்தி வரும் எமது பிள்ளைகளை நீர் நிறைவாக ஆசீர்வதியும். மேலும் கல்வியில் ஆர்வம் குறைந்த பிள்ளைகளையும் நீர் பலப்படுத்தும் பொருட்டு அவர்களை உமது கரங்களில் தருகின்றோம். அநேக பிள்ளைகள் மிகச் சிறப்பாகவே பாடங்களை படித்தாலும் பாட விளக்கங்களை அர்ப்பணிப்போடு கற்று தெரிந்து கொண்டாலும் தேர்வு குறித்த பயமே பதற்றமே பல வேளைகளில் அவர்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. சில பிள்ளைகள் இந்த இக்கட்டான சூழலிலிருந்து தப்பிக்க தம் இன்னுயிரையும் மாய்த்துக் கொள்ளுகின்றார்கள். ஆற்றலின் ஆண்டவரே, எமது பிள்ளைகள் பயமின்றி தேர்வுகளை எதிர்கொள்ள பாடங்களை வெறுமனே அவர்கள் மனனம் மட்டும் செய்யாமல் நன்கு அவற்றை புரிந்து படிக்கவும் எதையும் நிதானத்தோடு சிந்தித்து பிறகு பதில்களை தருகின்ற மனதிடத்தை அவர்களுக்கு கொடையாக அளித்தருளும். சாலமோன் உம்மிடம் விரும்பி கேட்டு கொடையாக பெற்றுக்கொண்ட ஞானத்தையும் படித்தவற்றை மனதில் நிறுத்தும் நல்ல நினைவாற்றலையும் பதற்றமில்லாது பதில்களை சொல்லுகின்ற பேச்சாற்றலையும் எழுதுகின்ற அறிவாற்றலையும் இவர்களுக்கு தாரும். அதே போல பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இவர்களை அச்சமூட்டாமல் அச்சுறுத்தாமல் அன்பால் அரவணைப்போடு இப்பிள்ளைகளுக்கு தேர்வுகளை எழுத துணை நிற்பார்களாக. அப்போது எமது பிள்ளைகள் உழைப்புக்கேற்ற நல்ல தேர்வு முடிவுகளையும் மதிப்பெண்களையும் பெற்று உளம் மகிழ்வார்களாக. ஜெபம் கேளும் எங்கள் ஜீவ பிதாவே, ஆமேன்.